இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த குற்றவாளி கைது. கைது செய்யும் பொழுது தப்ப முயன்றதால் காலில் எலும்பு முறிவு. பணி நிரந்தரம் கேட்டு போராட்டத்தில் இறங்கிய ஒப்பந்த ஆசிரியர்கள் இரவு மழையை பொருள்படுத்தாமல் போராட்டம். என்ஆர்எச்எம் ஊழியர்களுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணி மறியல். காரைக்காலில் பரபரப்பு. புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வழுதாவூர் சாலை பேட்டியன் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ளது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். மூன்று தளங்களை கொண்ட இந்த அலுவலகத்தில் ஒரு தளத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. நாள்தோறும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க பொதுமக்கள், அதிகாரிகள் என பலர் அலுவலகத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று அலுவலகம் சென்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனின் மெயிலுக்கு ஒரு இமெயில் வந்திருந்தது. அதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஹைட்ரோஜன் பேஸ்ட் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அது வெடித்தால் ஆட்சியர் அலுவலகம் தரைமட்டமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை கண்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உடனடியாக தன்வந்திரி காவல் நிலையத்தில் தெரியப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து இரண்டு எஸ்பிக்கள் தலைமையில் போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு ஒவ்வொரு தளமாக சோதனையிட்டனர். மேலும் ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ள பகுதியை முழுவதுமாக போலீசார் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அந்த பகுதியில் பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல தடை விதித்தனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக வந்த மிரட்டல் புரளி என தெரியவந்தது. மேலும் ஆட்சியருக்கு வந்த மெயில் குறித்து சைபர் கிரைம் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த மெயில் வெகு விரைவில் எங்கிருந்து வந்தது என தெரியவரும் என அவர்கள் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டல் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட இருநூற்றி எண்பத்தி எட்டு ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என துறையின் அமைச்சர் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்த நிலையில் தற்பொழுது அவர்கள் ஒப்பந்த காலம் முடிவடைந்ததாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்ததை அடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கையில் டார்ச் லைட் அடித்து பணி நிரந்தரம் செய்யும் வரை வீட்டுக்கு செல்ல மாட்டோம் என சட்டப்பேரவை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது பள்ளி கல்வித்துறையில் காலியாக இருந்த ஆசிரியர் பணியிடங்களுக்கு நிதிச்சுமை இருப்பதாக கூறி இருநூற்றி எண்பத்தி எட்டு ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டனர். மேலும் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தது. இதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர்களுக்கு ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டு வந்த நிலையில் இதனை அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி அரசுக்கு தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதனிடையே கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் துறையின் அமைச்சர் நமச்சிவாயம் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். இந்த நிலையில் தற்பொழுது ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்களின் ஒப்பந்தம் முடிந்து விட்டதாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் இன்று காலை முதல் சட்டப்பேரவை அருகே அமைச்சர் அறிவித்தது போல் தங்களுக்கு பணி நிரந்தர ஆணையை வழங்க வலியுறுத்தி அமர்ந்திருந்தனர். ஆனால் அதற்கான கோப்புகள் துணைநிலை ஆளுநரிடம் இருப்பதாக கூறி காவல்துறையினர் அவர்களை கலைந்து செல்ல செய்தனர். இந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் சட்டப்பேரவை பின்புறம் சாலையில் அமர்ந்து தங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கும் வரை வீட்டுக்கு செல்ல மாட்டோம் என கூறி கையில் செல்போன் டார்ச் அடித்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நகர மற்றும் கிராம பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. மேலும் மழை காரணமாக வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். குமரிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மிதமான மழை பெய்தது. நகர பகுதியான ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, உப்பளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் வில்லியனூர், ஏம்பலம், நெட்டப்பாக்கம் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் சுமார் ஒரு மணி நேரமாக மிதமான மழை பெய்தது. இதனால் வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். மேலும் கடந்த சில தினங்களாக புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பெய்து வரும் மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. puducherry கோர்ட் வளாகத்தில் பைக் திருடிய டிரைவரை போலீசார் கைது செய்து இரண்டு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். உருளையன்பேட்டை போலீசார் நேற்று முன்தினம் இரவு puducherry அந்தோனியார் கோவில் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோர்ட் வளாகத்தில் இருந்த வாலிபர் பைக் ஒன்றை தள்ளிக்கொண்டு வந்துள்ளார். இதனை கண்ட போலீசார் அவரை பிடித்து விசாரித்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதையடுத்து அவரை போலீசார் ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் வில்லியனூர் கீழ் அக்ரஹாரம் பதியை சேர்ந்த ரகு டிரைவர் என்பதும் இவர் எடுத்து வந்த பைக் கோர்ட் வளாகத்தில் இருந்து திருடி வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த மற்றொரு திருட்டு பைக்கையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ரகுவை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் இளம் பெண்ணின் புகைப்படத்தை மார்பிங் செய்து இணையதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டிய மர்ம நபரை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் புதுச்சேரியில் உள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவர் வேலை செய்யும் இடத்தில் ஆறு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி வீடியோக்கள் மூலம் கல்வி கற்பித்து வருகின்ற நிலையில் மர்ம நபர் ஒருவர் கடந்த மாதம் ஏழாம் தேதி இளம்பெண்ணை தொடர்பு கொண்டு குழந்தைகளுக்கான கல்வி விழிப்புணர்வு வீடியோக்களை தனியாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். மேலும் வீடியோக்களை அனுப்பி வைக்கவில்லை என்றால் உங்கள் படத்தை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக மிரட்டல் விடுத்ததால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் குழந்தைகளுக்கான கல்வி விழிப்புணர்வு வீடியோக்களை மர்ம நபருக்கு அனுப்பியும் மர்ம நபர் அப்பெண்ணை தொடர்ந்து மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான பெண் இச்சம்பவம் குறித்து puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் என் ஆர் எச் எம் ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி திருநள்ளாற்றில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தேசிய சுகாதார ஊழியர்கள் சுகாதாரத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் சுகாதாரத்துறையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கும் நிலையில் தேசிய சுகாதார ஊழியர்களை கொண்டு அந்த காலி பணியிடங்களை ஈடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நிரந்தர ஊழியர்களுக்கு இணையாக தேசிய சுகாதார ஊழியர்கள் பணி செய்து வருவதால் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் அல்லது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் என் ஆர் எச் எம் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தேசிய சுகாதார ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஊழியர்கள் இல்லாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகும் நிலையை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையிலும் திருநள்ளாற்றில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் நான்கு கிலோ கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த விழுப்புரத்தை சேர்ந்த இளைஞரை போலீசார் கைது செய்த போது தப்பிச் செல்ல முயற்சி செய்ததில் வலது கால் முறிந்ததை அடுத்து அவருக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு புதுச்சேரி தற்காலிக பேருந்து நிலையம் அருகே ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது போலீசாரின் வாகனத்தை பார்த்தவுடன் ஓடிய puducherry ஜி என் பாளையம் பகுதியைச் சேர்ந்த சித்தானந்தத்தை மடக்கி பிடித்த போலீசார் அவரது பையில் இருந்த நான்கு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் ஆந்திராவில் இருந்து கஞ்சா வாங்கி புதுவை மற்றும் விழுப்புரத்தில் விற்க எடுத்து வந்தது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து போலீசார் சித்தானந்தத்தின் மீது வழக்கு பதிவு செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே வழக்கில் தொடர்புடைய விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அசாருதீன் என்பவரை தேடி வந்த நிலையில் அவர் புதுச்சேரி மூலக்குளம் அம்மன் நகரில் பதுங்கியிருப்பதாக உருளையன்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அசாருதீனை சுற்றி வளைத்த போது அங்கிருந்து தப்பிச் செல்ல மாடியில் இருந்து கீழே குதித்ததில் வலது கால் முறிந்ததை அடுத்து அவருக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை நிறுவனர் பெயரில் ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்த மேற்கு வங்கத்தை சேர்ந்தவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் தனியார் தொழிற்சாலை உள்ளது. அங்கு சுவிகியா என்பவர் அதிகாரியாக வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று இரவு இவரது செல்போன் எண்ணுக்கு அடையாளம் தெரியாத எண்ணில் இருந்து வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி வந்தது. அதில் அவரது உரிமையாளரின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் அரசு அதிகாரிகளிடம் ஒரு புதிய திட்டம் தொடர்பாக ஆலோசனை நடத்தி கொண்டு இருக்கிறேன். நமது அலுவலக வங்கிக் கணக்கில் உள்ள தொகையை மற்றொரு வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைக்குமாறு கூறினார். இதனை உண்மை என்று நம்பிய சுவிக்யா ஐந்து கோடியே பத்து லட்சத்தை அந்த வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர் இது தொடர்பாக தனது உரிமையாளரிடம் பேசினார். அப்பொழுது மோசடி செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் வழக்கு பதிந்து விசாரித்து வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் தொகையில் மூன்று கோடி ரூபாய் மேற்கு வங்கத்தில் உள்ள முர்ஷிதாபாத் கிளையில் உள்ள மொபிகுல் ஆலம் முலா என்பவரது வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டது கண்டறியப்பட்டது. இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான சைபர் கிரைம் போலீசார் மேற்கு வங்கம் சென்று மொபிகுல் ஆலம் முலாவை கைது செய்தனர். பின்னர் அவரது வங்கிக் கணக்கில் இருந்த இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் பணத்தை போலீசார் மீட்டனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் மேலும் ஐந்து பேர் ஈடுபட்டது தெரியவந்தது. மொபிகுல் ஆலம் முலாவை போலீசார் puducherry கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெள்ளிக்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இதில் காலை மிருத்சங்கி ஹரணம், அங்குரார்ப்பணம், ஆச்சாரிய ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், கலகார்ஷனம், யாகசாலை பிரவேசம், கடத்சாபனம், முதல் கால யாகசாலை பூஜை, திரவியாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து விசேஷ சாந்தி யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால யாகசாலை பூஜை, பிரம்மச்சாரி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு யாகசாலை பூஜையை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்தனர். மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் மூலம் நீட் பயிற்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது.
நீட் தேர்வு கொண்டு வருவதற்கு முன்பிலிருந்து ஜிப்மர் தகுதி தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வந்தது. நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டவுடன் நீட் தேர்வுக்கான பயிற்சியும் இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மதர் குளோரி நீட் பயிற்சி மையத்தில் நடப்பாண்டில் நூற்றி பனிரெண்டு மாணவர்கள் நீட் பயிற்சி பெற்று வருகின்றனர். நீட் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் அனைவரும் இலவசமாக உயிரியல், வேதியியல், இயற்பியல் உள்ளிட்ட பாடங்களுக்கான புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த புத்தகங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் உள்ள பிரபல மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்களை கொண்டு தற்பொழுதுள்ள நீட் பாடத்திட்டத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தூய மரியன்னை பேராலய பங்குத்தந்தை பால்ராஜ் குமார் மற்றும் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருள்தந்தை பீட்டர் பால்ராஜ் ஆகியோர் மாணவர்களை ஆசிர்வதித்து இலவச புத்தகங்களை வழங்கினார். இதில் மதர் குளோரி நீட் மையத்தின் நிறுவனர் அந்துவான் பிரபு, பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் ஏற்பாட்டில் லாஸ்பேட்டை ஈசிஆர் ரோட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை காலத்தை முன்னிட்டு வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து குளிர்ச்சியான பழ வகைகள் மற்றும் நீர்மோரினை வழங்கி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை ஈசிஆர் ரோடு, கிருஷ்ணா நகர், மடுவுப்பேட்டை வள்ளி மீன்கடை மீனவன் கடை அருகே காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் என்பவர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் ஜெயபால் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் குளிர்ச்சியூட்டும் தர்பூசணி பழங்களை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உருவையாறு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மூன்றாம் நாள் திருவிழாவில் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கிற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் தீமிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் மூன்றாம் நாள் உபயதாரர்களால் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் வீதி உலா நடைபெற்றது. மேலும் தினம்தோறும் உற்சவ தினங்களில் சுவாமிகள் மின் அலங்காரத்துடன் வீதி உலாவும் வான வேடிக்கைகளும் தெருக்கூத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தனி அதிகாரி திருமாவளவன், கோவில் நிர்வாகம் சீதாராமன் என்கிற ஆறுமுகம் மற்றும் உபயதாரர்கள், ஊர் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் கால்நடை மருத்துவ சேவையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் புதுச்சேரி அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக கால்நடை ஆரோக்கியம் மற்றும் நோய் கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் நடமாடும் கால்நடை மருத்துவ சேவையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். மேலும் இவ்விழாவில் மதகடிப்பட்டு கால்நடை மருத்துவர் டாக்டர் செங்கேனி மற்றும் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியின் மருத்துவர் டாக்டர் ஹேமந்த் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த குற்றவாளி கைது. கைது செய்யும் பொழுது தப்ப முயன்றதால் காலில் எலும்பு முறிவு. பணி நிரந்தரம் கேட்டு போராட்டத்தில் இறங்கிய ஒப்பந்த ஆசிரியர்கள் இரவு மழையை பொருள்படுத்தாமல் போராட்டம். என் ஆர் எச் எம் ஊழியர்களுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணி மறியல். காரைக்காலில் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.